உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த கதை களத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது ஒரு இது சொல்லுவாங்க இல்லையா, தங்கத்தை வந்துட்டு எது கூட சேர்த்தாலும் தங்கம் தங்கம் தாங்க அப்படின்னுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி தான் நிவன் இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னே சொல்லலாம். ஸோ அதுக்கு அவர் கொடுத்துருக்கக்கூடிய அந்த எக்ஸ்பிளனேஷன் இருக்கே, அதை அந்த ஒரு தங்கத்துக்கு நிகராக அப்படி தான் சொல்லணும்னு தான் தோணுது. ஏன்னா அவங்க அம்மா எவ்வளவோ சொல்கிறாங்க, வேண்டாண்டா நிவனை, இவ கூட நீ எங்கடா சந்தோஷமாக வாழ்கிற, நான் எல்லாமே பார்த்துக்கிறேன், நீ ஊன்னு மட்டும் சொல்லு, எல்லா வேலையும் நான் பார்த்துட்றேன், லாயர்கிட்டலாம் நான் பேசிடவா அப்படிங்கிறாங்க. மாமா அதெல்லாம் எதுவும் வேண்டாமா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா, நீ ஒரே ஒரு டைம் வந்தால் போதும், இவளுக்கு எப்படி உன்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணாலுங்க அப்படிங்கிறத நீ சொன்னால் மட்டும் போதும். காவேரி ஒரு சைடு இருந்துட்டு அவள் உன்னை அக்காவும் தங்கச்சியும் மாற்றி மாற்றி உன்னை ஏமாற்றி இந்த சொத்துக்காக தானடா பண்ணாங்க, கடைசியில் அவள் வந்துட்டு நல்ல பணக்காரனாக பார்த்து செட்டில் ஆகிட்டா, அடுத்ததாக அவள் தங்கச்சியை வந்துட்டு பணக்காரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஓன் கூட கோத்து விட்டுட்டா அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க அந்த மாதிரிலாம் பேசுறது நிவனுக்கு சுத்தமாகவே பிடிக்கல. ஸோ இருந்தாலும் நீ ஒரே ஒரு டைம் மட்டும் கோர்ட்டுக்கு வந்துட்டு போயிடு நிவன், மீதி எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், அவள் வேணாண்டா, அவளை நம்ம அத்து விட்டுறலாண்டா அப்படிலாம் கூட சொல்லிடுறாங்க. ஸோ யமுனா வந்து அந்த சைடு இருந்துட்டு என்ன சொல்ல போகிறாரோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நிவன் பேசுகிற வார்த்தைகள் ஒன்றொன்றும் அவ்வளோ ஒரு அந்த அவரோட மெச்சூரிட்டி அப்படிங்கிறத அங்கே நல்லாவே தெரியுது. மா அதெல்லாம் வேண்டாம்மா, இப்போது நான் அதை பற்றியெல்லாம் யோசிக்க கூட இல்லை, அதுக்காக நீ டிவோர்ஸ் வரைக்கும் போகிறேன்னா என்னம்மா அர்த்தம், நான் அவள் கூட பேசுகிறதில்ல பழகிறதில்ல அதெல்லாம் உண்மைதான், அவளை வந்து எனக்கு பிடிக்கல தான், அதுக்காக வந்துட்டு டிவோர்ஸ் வரைக்கும் போகணும்லாம் நான் ஒரு நாளும் யோசித்ததே இல்லைம்மா, யமுனா பாவம்மா அப்படின்னு சொல்லிடுறாரு. ஏன் என்னடா அவளை போய் நீ பாவம்னு சொல்கிற அப்படிங்கும்போது, ஆமாம்மா அவள் சொத்துக்காக ஏமாத்திலாம் என்னை கல்யாணம்லாம் பண்ணலை, அவள் ஏதோ ஒரு இடத்துல என்னை பிடிச்சி போய் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஸோ அவளோட லவ்ங்கிறது வந்துட்டு ஒரு குழந்தை சின்ன பிள்ளைங்கத்தனமான அந்த காதல்னு சொல்லலாமா, அந்த மாதிரி தான் அவள் லவ் பண்ணிட்டு இருக்காளே தவிர அவள் வந்துட்டு எனக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் எனக்கு தோணலம்மா, அவள் பாட்டுக்கு இந்த வீட்டில் இருந்துட்டு போயிடும் விட அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்னடா நீ பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன் ஃப்யூச்சரை பற்றி எனக்கு கவலை இருக்காதா அப்படிங்கிறாங்க. ஏம்மா நான் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதே பிளான் பண்ண முடியாமல் உட்காந்துருக்கேன், நீ அதுக்குள்ளே எங்கே எங்கேயோ போயிட்டியே, இப்போதைக்கு அந்த பேச்செல்லாம் வேண்டாம், டிவோர்ஸ் பற்றிலாம் இனிமேல் பேசாத அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. ஸோ இந்த இடத்துல யமுனா கொடுக்குற அந்த எக்ஸ்பிரஷன் இருக்குது பாருங்க, சத்தியமாக பார்க்க முடியல. அந்த இடத்துல வந்துட்டு காவேரி இருந்திருந்தாங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை காவேரிக்கு வராது, பட் அந்த இடத்துல அவங்க இருந்திருந்தாங்கன்னா அந்த எக்ஸ்பிரஷன் அவங்க எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறத நான் நினச்சி பார்த்தேன். அவ்வளோ ஒரு அழகாக கொடுத்துருப்பாங்க. பட் யமுனாக்கு அந்த அளவுக்கு வரலையோ அப்படின்னு ஒரு தோணுச்சு. ஸோ நிவன் இந்த வார்த்தையை சொல்லிட்டாருன்னா உடனே கங்கா கிட்ட ஷேர் பண்ணி ஆகணுமே, வழக்கமாக ஃபோன் பண்ணி பேசாமல் இந்த வாட்டி நேர்லேயே வந்துடுறாங்க. ஸோ வந்தோடனே அம்மா அப்படின்னு சொல்லி வீட்டில் கூப்பிட்ட உடனே, ஆ வா யமுனா நல்லா இருக்கியா, எங்கள் தம்பி நல்லா இருக்காப்லையா, என்ன பண்ணுறாப்புல அப்படிலாம் கேட்டுட்டு உட்காருடி அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஏதாவது சாப்பிட்டியா, நான் உனக்கு தோசை ஊற்றிட்டு வரவா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் வேண்டாம், எனக்கு காஃபி மட்டும் கொடு அப்படிங்கிறாங்க. அவங்க காஃபி போட போயிடுறாங்க. ஸோ பாப்பா வந்துட்டு பெருசாக வயிறு நல்லா பெருசாக தெரியுதுக்கா, இப்போ நான் பேசுகிறதெல்லாம் கேட்குமா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா கிட்ட வந்துட்டு, பாப்பா இங்கே நான் யாருன்னு தெரியுதா, சித்திடா யமுனா சித்தி அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கும்போதே பாட்டி வந்து என்ன சொல்லிடுறாங்க, ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கணும் அப்படின்னா அங்கே ஒரு ஸ்பேஸ் வேணும்ல, அதனால் பாட்டி அங்கே உட்காந்துருக்கவங்க எழுந்து போகணுமே, ஸோ அதுக்காகவே அங்கே ஒரு சீக்வன்ஸ் இருக்க மாதிரி இருந்தது. ஸோ பாட்டி என்ன கேட்குறாங்க, கங்கா நான் மாத்திரை போட்டேன் நானே ஞாபகம் இல்லடி, நான் மாத்திரை போட்டேன் நான், நீ பாத்தியா அப்படிங்கிறாங்க.
அப்போ எங்கே பாட்டி நீ போட்ட, சொல்லிக்கிட்டே தான் இருக்க, இன்னும் போடலை அப்படின்னோடனே சரிடி நான் போய் போட்டு வந்துடுறேன்னு சொல்லி அவங்க ஏஞ்சி கிளம்பி போயிடுறாங்க. ஸோ உடனே இவங்க என்ன பண்ணிடுறாங்க, ரெண்டு பேரும், என்னக்கா வீட்டை பற்றி பேசுனியா, அதை பற்றி பேசிடலாம் தான்க்கா நானும் வந்தேன், இப்போ நீ பேசுக்கா, நீ பேசுனீன்னா நானும் உன் கூட ஒரு சப்போர்ட்டாக பேசுவேன்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அடுத்ததான் என்ன சொல்கிறாங்க, அக்கா வீட்டில் வேறக்கா அவங்க அம்மா என்னை டிவோர்ஸ் பண்ணு டிவோர்ஸ் பண்ணு நிவின் கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்கக்கா, ஆனால் நிவின் என்னை டிவோர்ஸ்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு தெரியுமா அப்படின்னோடனே, அப்படியாடி உன் மாமியார் ஏன்டி இப்படிலாம் இருக்காங்க, ஆனால் நிவின் சூப்பர்லடி அப்படிலாம் சொல்லிட்டு பேசும்போது, ஆமாக்கா நிவின் இப்படி சொன்னோன்னே எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சுக்கா அப்படிலாம் சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது இப்போது அவங்க கரெக்டாக காஃபி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இந்தடி யமுனா காஃபியை குடி அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க உன் கொடைக்கானல் மாமியார் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ அந்த பணத்தை பாயிண்ட் அவுட் பண்ணி கரெக்டாக பேசுகிறாங்க. என்னத்தை சொல்ல போகிறாங்க, வழக்கம் போல தான், ஒன்றும் இல்லாமல் கையை வீசிட்டு வந்துட்டேன், பணம் காசெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தாம்மா என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறாங்க. என்னடி இன்னமுமா உன்னை அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது, மா எனக்கு என்ன கல்யாணம் ஆகி 15 வருஷமா ஆச்சு, புதுசாக பேசுகிற மாதிரி கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடுப்பாக பேசுகிறாங்க. அதெல்லாம் சரிம்மா, வீடு விஷயம் என்னாச்சு, வீட்டை விற்கணும்னு சொல்லிட்டு கேட்டாங்களாமே அப்படிங்கிறாங்க. ஆமாண்டி, வள்ளியோட வீட்டுக்காரர் தான் ஃபோன் பண்ணி சொன்னார், ஆனால் அதுதான் வீட்டெல்லாம் விற்க வேணான்னு முடிவு எடுத்துட்டோம்ல அப்படிங்கிறாங்க. உடனே கங்காக்கு ஒரு மாதிரி ஆகுது, யமுனாவும் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அம்மா வீட்டை விற்க வேணான்னு சொல்லிட்டு யார் முடிவெடுத்தாங்க, அதான் நேத்தே பேசினோமே அப்படிங்கிறாங்க. நேத்தே தானடி பேசியாச்சு, வீட்டை விற்க வேணான்னு சொல்லிட்டோம்ல, காவேரி தான் வேண்டான்னு சொல்லிட்டாளே அப்படிங்கிறாங்க. அம்மா நீ எதுக்குமா எப்போ பாரு காவேரி காவேரினே சொல்லிட்டே இருக்க, காவேரிக்கு என்ன அவங்க வீட்டில் இருக்கா இல்லாத சொத்தா, அவ்வளோ பெரிய வீடு வச்சுருக்காங்க, 2 தலைமுறைக்கு அவங்க உட்காந்து சாப்பிடலாமா, அவ்வளோ சொத்து வச்சுருக்காங்க, நீ எதுக்கு எடுத்தாலும் காவேரி காவேரினே சொல்லிட்டு இருக்க, எங்களால் நாங்களாம் பாரு அப்படியா, நாங்களாம் காசு இல்லாமல் பிச்சை எடுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கோமா அப்படின்னு சொல்லி கங்கா டக்குன்னு வார்த்தையை விட்டுடுறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த வார்த்தையும் விட்டுட்டாங்க. ஸோ குமரன் மாமா பாரு காசு இல்லாதனால தானே மலேசியா போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி வார்த்தையும் சொல்லிட்டாங்க. ஸோ அந்த பணம் இருந்தால் நாங்கள் ஏதாவது பண்ணுவோம்லம்மா, அவ்வளோ பெரிய வீடு, வீட்டை சுற்றி இடம், அதெல்லாம் விற்றோம்னா எவ்வளோ காசு வரும், அதை 5 பங்காக பிரிமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாட்டி கேட்டுடுறாங்க, என்னடி சொத்து பிரிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் 5 பங்கா போடுங்க, நர்மதாவோட படிப்பு செலவுக்கு நீயே அதையும் வச்சுட்டு பார்த்துக்கோமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாட்டிக்கிட்ட, பாட்டி நீ வேணா உனக்கும் ஒரு ஷேர் வாங்கிக்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு யமுனா ரொம்பவும் பெருந்தன்மையாக சொல்கிறாங்க. உடனே பாட்டி என்ன சொல்லிடுறாங்க, ஏய் எனக்கு அந்த பணம் காசு சொத்துக்குத்தெல்லாம் எனக்கு தேவையில்லடி, எனக்கு இவ பார்த்துக்கிறாள், எனக்கு அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி, போதும் அப்படிங்கிறதே எனக்கு அந்த அந்த போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னுவாங்களே அந்த மாதிரி பாட்டி வந்துட்டு எனக்கு இதுவே சாட்டிஸ்ஃபைடு தான் அப்படிங்கிற மாதிரி பதிலடி கொடுத்துட்றாங்க. ஸோ அதுக்கப்புறமா இப்போது சாரதாமாக்கு ஒன்றுமே சொல்ல முடியல. என்னடி எடுத்தேன் கவுத்தேன் இப்படியே பேசிகிட்டு இருக்கீங்க, அது உங்கள் அப்பா வாழ்ந்த வீடு இல்லையாடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இப்போ கங்கா என்ன சொல்கிறாங்க, ஏமா அப்பா வாழ்ந்த வீடு அப்பா வாழ்ந்த வீடுன்னு எத்தனை காலத்துக்கு இதையே சொல்லிட்டு இருக்க போகிற, அப்பாவே போயிட்டாரு, இன்னும் அந்த சென்டிமெண்ட்டே பேசிட்டு நீ இப்படியே பேசிகிட்டு இருக்க போறியா, அப்பாவோட சென்டிமெண்ட் உனக்கு முக்கியமா இல்லை நாங்கள் முக்கியமா, இப்போ நாங்கள் இருக்கிறவங்க வாழ்கிறதுக்கு பாருன்னா நீ என்ன போனவரே நினச்சி பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிடுறாங்க. ஸோ அந்த அருமை அந்த ஒரு ஞாபக சின்னம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு அது தோணவே இல்லை. ஸோ அந்த மெச்சூரிட்டிங்கிறது இந்த மூத்த பொண்ணாக இருந்து அவங்களுக்கு அது இல்லவே இல்லை அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரியுது.
எதுவாக இருந்தாலும் காவேரி வந்துடட்டுண்டி, எடுத்தேன் கவுத்தேன்லாம் முடிவெடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் உடனே கோச்சிட்டு, நீ வாடி, அந்த அம்மா அப்படி தான் பேசிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே ரெண்டு பேரும் எழுந்து உள்ளே போயிடுறாங்க. ஸோ கரெக்டாக அங்கே விஜய் கிட்ட பேசிட்டு காவேரி வராங்க இல்லையா? ஸோ இந்த பிட்வீன் கேப்பில் தான் இது எல்லாமே நடக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. ஸோ காவேரி அங்கேருந்து வராங்க. வந்த உடனே சாரதாம்மா உம்முன்னு உட்காந்துட்டு இருக்கதை பார்க்குறாங்க. பார்த்துட்டு, மா என்னம்மாச்சு, ஏன் இப்படி உம்முன்னு உட்காந்துட்டு இருக்க, என்னாச்சு, உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன் தங்கச்சி வந்திருக்கா அப்படிங்கிறாங்க. அப்படியா, யமுனாவா அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா அங்கேருந்து வராங்க. அக்கா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஸோ வந்தோடனே, வா யமுனா நல்லா இருக்கியா, வா வா உட்காரு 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 அப்படின்னு சொல்லிட்டு, ஏதாவது சாப்பிட்டியா அப்படின்னோடனே, ஆ காஃபி சாப்பிட்டேன்க்கா அப்படிங்கிறாங்க. சரி உனக்கு ஸ்வீட்ஸ் பிடிக்கும்ல, அதனால் நான் அதான் ஆர்டர் போடவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேண்டாம்க்கா, டயட் மெயின்டைன் பண்ணுறேன், அதனால் ஸ்வீட்ஸ்லாம் சாப்பிட்றதில்ல அப்படிங்கிறாங்க. சரி அப்போ டயட் ரிலேட்டடாக ஏதாவது போடட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அக்கா வேண்டாங்க்கா அப்படிங்கிறாங்க. பரவாயில்லேடி, இவ்வளோ உடம்புல நீ வந்து கான்சியஸாக இருக்க அப்படின்னு சொல்லி ஹெல்த்தில் ரொம்பவும் பார்த்துக்கிற போல இருக்கே அப்படின்ற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ சாரதாம்மா கேட்குறாங்க, என்னடி ஆச்சு, வீட்டுக்கு போனீங்களே, பாட்டி நல்லா இருக்காங்களா, எல்லாரும் உங்ககிட்ட நல்லா நடந்துக்கிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு அக்கறை இருக்குல்ல, அம்மாவோட அக்கறை, அதை நல்லாவே அவங்க காட்டுறாங்க. ஸோ கேட்கும்போதுமே காவேரி என்ன சொல்கிறாங்க, ஆ ஓகே தாம்மா, எல்லாரும் என்கிட்ட நல்லா தான் பேசினாங்க, ஆனால் பாட்டி மட்டும்தான் ரொம்ப விஜயை மிஸ் பண்ணுறாங்கம்மா, விஜய் கூட இருந்தால் அவங்களுக்கு வந்துட்டு எதுவுமே எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் நார்மலாக இருக்காங்க, அதே விஜய் இங்கிட்டு வந்துட்டாங்கன்னா அவருக்கு வந்துட்டு பிபி வந்துட்டு ரொம்பவும் ஹை ஆயிருதுமா, அதான் தாத்தாவே ரொம்ப சொல்லி வருத்தப்பட்டாருமா அப்படிங்கிறாங்க. என்ன சொன்னாருடி அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா, எப்படியாவது விஜய் இங்கேயே கூட்டிகிட்டு வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் சொன்னாருமா, பார்க்கவே கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு தாம்மா நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன முடிவுடி எடுத்திருக்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம்மா அங்கே விஜய் இல்லாமல் அந்த வீடே எப்படி இருக்குங்கிறத நான் கண் கூட பார்த்தேம்மா, பாவமாக இருந்துச்சுமா, விஜய் அங்கே தாம்மா இருக்கணும், அதான் நாங்கள் பேசாமல் அந்த வீட்டுக்கே போயிடலாமான்னு யோசிக்கிறேன் விஜயை கூட்டிகிட்டு அப்படின்னு சொன்ன உடனே அப்பா கங்கா முகத்தில் ஒரு சந்தோஷத்தை பார்க்கணுமே, அப்படியே ஒரு சந்தோஷம். உடனே இவங்க என்ன சொல்கிறாங்க, நீ எதுக்குடி இப்படி கேட்டுட்டு இருக்க, நீ அந்த வீடு தானே உன் வீடு, நீ அங்கே தானடி இருக்கணும், அவங்க குடும்ப வாரிசை வேற நீ சுமந்துட்டு இருக்க, அவங்களும் உன்னை எப்படிலாம் பார்த்துக்கணும்னு ஆசைப்படுவாங்கல்ல, நீ தாராளமாக அங்கே போடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா, அதுக்காக நான் அங்கே போயிட்டேன்னா இங்கே வரமாட்டேன்லாம் இல்லை, எப்பயுமே இங்கே நடக்கிறது நடந்துக்கிட்டே தான் இருக்கும், அப்பள பிஸ்னஸ் எல்லாமே நான் பார்த்துக்குவேன், உன்னை அடிக்கடி வந்து பார்த்துக்குவேன் அப்படிலாம் சொல்கிறாங்க. உடனே கங்கா என்ன சொல்லிடுறாங்க, ஏய் என்ன நீ கிளம்பி போயிட்டீன்னா எதுவுமே இல்லைன்னு அர்த்தமா, நாங்களாம் இங்கே தானே இருக்கோம், அதெல்லாம் நாங்கள் நல்லாவே பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோரணையாக ஒரு இதில் சொல்கிறாங்க. உடனே யமுனா என்ன சொல்லிடுறாங்க, நீ அதெல்லாம் வருத்தப்படாதக்கா, நிவன் இருக்காருல, நானும் நிவனும் கூட வந்து பார்த்துக்குறோங்க்கா அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, இருந்தாலும் நான் பார்த்துக்கணும்ல, நான் இல்லாமல் எப்படி அப்படிங்கிற மாதிரி காவேரி அந்த பொறுப்பை காட்டுறாங்க நல்லாவே. ஸோ இதுக்கு சாரதாம்மா என்ன சொல்கிறாங்க, நீ இவ்வளோ காரணம்லாம் எனக்கு சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லை காவேரி, நீ தாராளமாக கிளம்பிப்போ, முன்னாடி அந்த கல்யாணத்தில் அவ்வளோ பிரச்சனை நடந்துச்சு, அதுதான் எனக்கு வந்துட்டு மனசுக்கு உறுத்தலாகவே இருந்துச்சு, இப்போ தான் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, நீ சந்தோஷமாக கிளம்பி போ காவேரி அப்படின்னு சொல்லிட்டு, சரி தம்பி என்ன சொல்கிறாப்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுதாம்மா நானும் எவ்வளோ எடுத்து சொல்லியிருக்கேன், ஆனால் அதை அவர் பெருசாக கண்டுக்கவே இல்லைம்மா அப்படிங்கிறாங்க.
சரி தம்பி என்ன முடிவெடுக்குதுன்னு பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா திரும்பவும் இவங்க எல்லாம் சேர்ந்து பேசிட்டு ஜாலியாக பேசிட்டு அங்கே நடந்த எல்லாத்தையுமே வந்துட்டு காவேரி ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு சொல்லிட்டு இருக்காங்க அம்மா கிட்ட. ஸோ இவங்க ரெண்டு பேர் முகமும் அந்த அளவுக்கு சுருங்கி போய் அப்படி ஒரு கடுப்பில் இருக்காங்க. அப்போ கிளம்பி போகிறா அப்படிங்கிற சந்தோஷம் இருந்தாலும் அங்கே நடந்தது எல்லாத்தையும் விஜய் இப்படி பார்த்துக்கிட்டாங்கம்மா அப்படி பார்த்துக்கிட்டாங்கம்மா அதெல்லாம் சொல்லும்போது அப்படியே ஒரு வெறுப்பு அதை அப்படி நல்லா காட்டுறாங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் அந்த ஒரு 3 பேருக்கு வந்துட்டு ஒரு எந்த ஒரு மெச்சூரிட்டி இருக்குது அப்படிங்கிறது நல்லாவே தெளிவாக தெரியுது. அதாவது விஜய், காவேரி அண்ட் நிவின் இவங்க 3 பேரும். யமுனா வந்து என்ன தான் பண்ணாலும் அவளோட அந்த காதல் அப்படிங்கிறதுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறாருல. ஸோ அந்த ஒரு விஷயம் நல்லா இருக்குது. அதே மாதிரி இவங்க 2 பேரும் மணி ஓரியன்டாக. இதில் யமுனாவோட பாயிண்ட் என்னென்னா, அந்த வீட்டை விற்று வர பணத்தில் இப்போ நிவின் வந்துட்டு பணத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? ஸோ அந்த பணத்தை கொண்டு போய் நிவின் கிட்ட கொடுத்தா நிவினுக்கு வந்துட்டு லவ் வந்துருமா, அந்த மாதிரி ஒரு இதில் அவங்க சொல்கிறாங்க. இதே அவங்க வீட்டில் விற்று நான் அவ்வளோ சொத்து விற்று தரேன்டா, நீ அதை வச்சு பார்த்துக்கோடா நான் அவங்க அம்மா சொல்லும் போதுமே எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு நிவின். இது இந்த ஒரே ஒரு வீடு தான் இருக்குது, அது காவேரிக்கு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறதும் நிவினுக்கு தெரியும். ஏன்னா அவங்க அப்பா வந்துட்டு காவேரிக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறதும் தெரியும். அப்படி ஒரு இடத்துல அந்த வீட்டை விற்று கொண்டு போய் பணத்தை கொடுத்தா அந்த பணத்தை கண்டிப்பாக நிவின் ஏற்றுக்கவே மாட்டார். ஸோ அந்த விஷயம் வந்துட்டு யமுனா இன்னும் தெரியலன்னு தான் நினைக்கிறேன். ஸோ என் நிவினை வந்து புரிஞ்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க இந்த ஒரு முடிவை எடுத்துகிட்டு கங்கா கூட சேர்ந்து இந்த ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இதை பார்க்கும்போது இந்த ஒன்றால் நான் கேட்டேன் என்னால் நீ கேட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி தான் இப்போ வந்துட்டு கங்காவும் யமுனாவும் பண்ணிகிட்ருக்காங்க. ஆக மொத்தம் நிவினுக்கு வந்துட்டு இது விருப்பம் இல்லை அப்படின்றதையும் தாண்டி இப்போ விஜய் எடுக்கக்கூடிய முடிவு என்ன, ஏற்கனவே வந்துட்டு அவர் வந்து ஏதோ ஒரு சீரியஸாக வந்துட்டு லேப்டாப்பில் வந்துட்டு சர்ச் பண்ணிட்டு இருந்தார். ஸோ வீடு விஷயமா ஏதாவது ஒரு பார்த்துட்டு இருந்திருக்கலாம், பட் அதை பற்றி எதுவுமே கொடுக்கல. பட் இன்றைக்கி ஸ்க்ரீனில் வந்துட்டு விஜய் வருவாரா அப்படிங்கிறதும் தெரியல. காலையில் பார்த்த வரைக்கும் அவரோட அப்பியரன்ஸ் அங்கே இல்லை, அதுவே கொஞ்சம் சின்ன வருத்தமாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் விஜய் எடுக்கக்கூடிய முடிவு வந்துட்டு காவேரிக்கு ஃபேவரபுளாக தான் அமையும். ஏன்னா அங்கிட்டு வந்துட்டு சாரதாமாவையும் விட்டு கொடுக்க மாட்டார். சாரதாமா கிட்ட ஒரு அம்மாவோட பாசத்தை அவர் அனுபவிச்சிட்டாரு இல்லையா, அதனால் அவங்களையும் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே டைம் இவங்க 2 பேர் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களையும் வந்துட்டு சாட்டிஸ்ஃபைட் பண்ணி ஆகணும். அந்த வீடும் அந்த கையை விட்டு போயிடக்கூடாது அப்படின்னா பாஸ் வந்து அந்த ஒரு முடிவை தான் எடுப்பார் அப்படிங்கிறதான் எல்லாரோட கருத்து கணிப்பாகவும் இருக்குது. ஸோ அதுவே நடந்துச்சு அப்படின்னாலுமே யமுனாவும் கங்காவும் எப்படி இருக்க போகிறாங்க, அவங்களுக்கு தேவையானது பணம், இந்தாங்க பணத்தை வாங்கிட்டு போங்கடி, இந்த வீடு வந்துட்டு காவேரிக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாமா ரொம்பவும் கெத்தாக சொல்ல போகிறாங்க. ஸோ காவேரி வந்து அந்த இடத்துல ரொம்பவும் ஒரு குயின் மாதிரி நிற்க போகிறாங்க. மாதிரிலாம் இல்லை, குயின் தான் அவங்க. ஸோ கிங் அங்கே இருக்கும்போது குயின் வந்துட்டு எப்பயும் சந்தோஷமாக தானே இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இது தான் வரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம், எப்படி வரப்போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.